அன்பான நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். நான் வந்து வீடியோவில் கம்ப்யூட்டர்லேயே பேசலாம்னு நினச்சேன், முடியல. ஏன்னா கம்ப்யூட்டர் சின்ன ஃபால்ட்டு போட்டிருக்கு. இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன பேச போகிறேன்னா, சனி செவ்வாய் ராகு சேர்க்கையை பற்றி பேச போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த கட்டத்தில் நம்புக்குறி விட்டு காமிச்சிருக்கேன்ல, இதில் வந்து மேசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மேசம் மேலிடம், அது வந்து கிழக்கு, அதுக்கப்புறம் தெற்கு, மேற்கு, வடக்கு அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி அடுத்த கட்டத்தில் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்குன்னு சொல்லி வரும். அந்த இதில் வடக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா ராகு, இங்கே கீழே வடக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், இப்படி இருப்பாங்க. இதில் வந்து உள்ளே இருக்கிறது பார்த்தீங்களா, அது வந்து இந்த கோன் போட்டுருக்கிறது வந்து கோச்சாரம். மீதி ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜன்னகாலம். இந்த செவ்வாய் ராகுறது வந்து ஜன்னகால ஜாதகத்தில் இந்த ஜாதகத்துக்கு சேர்ந்துருக்குது, வடக்கு வீட்டில் சேர்ந்துருக்குது. சரிங்களா? அந்த இடத்துக்கு என்னைக்கு வந்து சனி கிரக கோச்சார கிரகம் வருதோ அப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகருக்கு வந்து விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விபத்துகள் விபத்துகள்னால் பெருசாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, சிறுசாகவும் இருக்கும். இந்த ஜாதகம் வந்து கிட்டத்தட்ட என்னோடய ஜாதகத்தை ஒத்தமாக இருக்குது, என்னோடய ஜாதகத்தை வெளியே வேணாம்னு சொல்லிட்டு மாற்றி கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறேன். இப்போ எனக்கு வந்து விபத்தாயிருக்குது, சனி செவ்வாய் ராகு சேர்க்கையிலோட விபத்தாயிருக்குது. இது நான் ஒவ்வொரு முறையும் வந்து இந்த சனி பகவான் வந்து இந்த இங்கே வடக்கு வீட்டுக்கு வரும்போது, அதுக்கப்புறம் இங்கே மீனத்துக்கு வரும்போது, இப்போ எல்லாம் எப்போ எல்லாம் இங்கே வராங்களோ அப்போ எல்லாம் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நான் பிறந்ததுலேருந்து நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டேன். நான் பிறந்த வருடமும் இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருடம் தான். இதில் போட்டிருக்கும் பாருங்கள், இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருடம் தான், இதே மாதம் தான். கொஞ்சம் மட்டும் ஆல்டர் பண்ணியிருக்கிறேன். கிட்டத்தட்ட என் ஜாதகம் மாதிரியே இருக்கும். இந்த ஜாதகத்தில் சனி செவ்வாய் ராகு எப்படி சேர்ந்துருக்குதோ இது மாதிரி சேர்ந்துருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிறந்த ஜனகாலத்திலேயே சனி செவ்வாய் ராகு சேர்ந்துச்சாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விபத்தில் வந்து அடிபடாமல் இருக்கிறதுக்கு அவங்கெல்லாம் பல்கள் நிறைய அடிபடும், பற்கள் வந்து கொஞ்சம் எடுக்குமாறு ஏற்குமாறாக இருக்கும். அதுக்கப்புறம் நாயினால் கடிக்கப்படுவார்கள். இதெல்லாம் வந்து நடக்கும். ஆனால் நாய் வந்து அவங்ககிட்ட அன்பாகவும் இருக்கும், கடிக்க தான் வேணும் அவசியம் இல்லை, அன்பாகவும் இருக்கும். இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா சனி செவ்வாய் ராகுங்கிறது வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை வந்து உருவாக்குது. சரிங்களா? நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்களை வந்து யார் உருவாக்கன்னா சனியும் ராகுவும் சேரும்போது நடக்கும். ஒவ்வொரு ஜாதகத்திலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அமைப்பில் சனி செவ்வாய் ராகு சேர்க்கை இந்த மாதிரி இருக்கப்போ பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த அம்புக்குறி போட்டிருக்க காரணம் என்னென்னா, பிருகு நதி நாடி பிரகாரம் எதிர்பார்வைகள் உண்டு. சரிங்களா? பிருகு நதி பிரகாரம் தான் அந்த சேர்க்கை, இதை வச்சு தான் பேசிகிட்டு இருக்கிறேன். எதிர்பார்வை உண்டு. அந்த எதிர்பார்வைன்னு பார்த்தீங்கன்னா கோச்சார குரு இங்கே இருக்கார், இங்கே குரு இங்கேருந்து இங்கே பார்வையாக பார்ப்பார், அதுக்கப்புறம் இங்கேருந்து குரு இங்கே பார்வையாக பார்ப்பார், அதுபோல் ஜனகாலத்து குரு இங்கேருந்து பார்வையாக பார்க்கும், இங்கேருந்து சனியும் பார்வையாக பார்க்கும். இப்படிலாம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா குரு, சுக்கிரன், சனி, இங்கே வந்து சனி செவ்வாய் ராகு இவங்க எல்லா பார்வையும் இருக்கும்போது சுக்கிரன்னா இன்பம், ஏற்கனவே நீசமாக இருக்குது, வண்டி வாகனம் இதெல்லாமே வந்து ஒரு நிலையான தன்மை இருக்காது. இப்படிப்பட்ட பாதிப்புகள்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் வந்து இந்த ஜாதகம் வந்து இருக்குது. அப்போது சனி செவ்வாய் ராகு எப்போ சேருதோ அப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகள் அதிகம். இந்த மாதிரி சேர்க்கைகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பாதிப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அவங்க இறைத்தன்மையில் அதிகமாக ஈடுபட்டிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு பாதிப்புகள் குறையும். சரிங்களா? இது வந்து ஒரு முக்கியமான அமைப்பு. சனி செவ்வாய் ராகு சேர்க்கை. சனி செவ்வாய் ராகு சேர்க்கை உள்ள அனைவருமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நுனி விரலில் வந்து சின்ன ஓட்டையை போட்டு வேப்ப மரத்துக்கிட்ட இந்த மாதிரி தெளித்து விட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து பாதிப்புகள் வராதுன்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறதாக சொல்லி ஜோதிட அன்பர்கள், அது போக பார்த்திங்கன்னா ஜோதிட குருமார்கள் என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா ரத்த தானம் பண்ணலாம். இந்த மாதிரி சேர்க்கை வர காலத்தில் வந்து ரத்த தானம் பண்ணலாம். முதியோர்களுக்கு அதிகமாக சேவை செய்யலாம். மருதமலை பக்கத்தில் இருந்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தரை வந்து வணங்கலாம். பாம்பாட்டி சித்தர் படத்தை வச்சு வணங்கலாம். இப்படியெல்லாம் வந்து இதுக்கான ஒரு வழிபாடாக சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலுமே நடக்க வேண்டியதுன்னு ஒரு இது இருந்துச்சு அப்படின்னா அது வந்து தீர்மானம் நடந்தே தீரும். நீங்கள் இந்த மாதிரிலாம் பின்பற்ற தொடங்கும் போது உங்களுக்கு பாதிப்புகள் குறையுமே ஒழிய முழுசாக மாறாது. எந்த ஒரு இதையுமே வந்து முழுசாக மாற்றக்கூடிய சக்தி இறைத்தன்மைகிட்ட மட்டும்தான் இருக்குது. அவங்ககிட்ட யார் சரணாகதி அடைகிறாங்களோ அவங்களால தான் மாற முடியும். அப்படி சரணாகதி அடைகிறவங்களுக்கு இந்த பாதிப்புகள் வராது. இதை விளக்கமாக இன்னும் விளக்கமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் ராகு எப்பயுமேவும் இது வந்து போர் குணமுடையது, ராகு வந்து விஷத்தன்மையுடையது. இப்போ இது ரெண்டும் சேர்றப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு விஷத்தன்மையுடைய செயல்பாடு மாதிரி வெளிப்பட ஆரம்பிக்கும். அதில் சனி அப்படிங்கிறது கர்மா. உங்களுடைய கர்மா வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அதை பொறுத்து உங்களுடைய பாதிப்புகள் வந்து பெருமளவில் இருக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? உங்கள் ஜ ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கும் மாறும். ஆனால் சனி செவ்வாய் ராகு சேர்ந்தால் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய கவனம் வந்து இதில் முக்கியமானது. அதில் வந்து செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா உங்கள்கிட்ட ஏதாவது இடம் இருந்ததுன்னா அந்த இடத்த விரயம் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு அந்த பாதிப்புகள் வந்து குறைஞ்சிடும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது அங்கே போயிடும், பாதிப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை விரயமாகிற மாதிரி சூழ்நிலை வரும். அந்த இந்த மாதிரி சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா இடம் இடம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி போகிறதுக்கான அமைப்பெல்லாம் சில நேரத்தில் வராது. சரிங்களா? அதனால் சனி செவ்வாய் ராகு அப்படிங்கிற சேர்க்கை ஒரு நல்ல சேர்க்கையாக மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு அமையாது, தொண்ணூறு பர்சன்டேஜ் அமையாது. நன்றி, வணக்கம். அன்பு ஆர்ஜே கணேஷ்.